அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. சான்று பெருமக்களே, சிந்தனையாளர்களே, உலகெங்கும் இருக்கின்ற நடமாடும் தெய்வங்களாக இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நன்றி உணர்வாக நாம் உணவில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மிக மருத்துவ குணம் மிக்க சீரகம், பெருஞ்சீரகம், அன்னாச்சி பூ, இதை பற்றி ஒரு சிறு குறிப்பாக தெரிந்து கொண்டு அதுக்கு நாம் நன்றியை சொல்வோம். ஏன் சிறு குறிப்பு தெரிந்து கொள்ள வேண்டும்? அப்பொழுதுதான் இதனுடைய வேலை என்ன என்பதையும் அதை எவ்வாறு நாம் முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நாம் உணர முடியும். இந்த அன்னாச்சி பூ இருக்குங்களா, மாதவிலக்கு பிரச்சனையை சரி செய்கிறது, மாதவிலக்கை தூண்டி முறையாக செயல்பட உதவுகிறது. அஜீரண கோளாறுகள், இதய பாதிப்பு, வாய் துர்நாற்றம், நுரையீரல் பாதிப்பு, சளி தொந்தரவு, உயர் இரத்த அழுத்தம், குழந்தைகளுக்கு ஏற்படும் குடல் புழுக்கள் பாதிப்பு போன்றவைகளுக்கு அன்னாச்சி பூ அருமருந்தாக பயன்படுகிறது. இது நம் உணவில் சேர்க்கின்றோம். இதை பவுடராக செய்து கூட ஒரு ஒரு சிட்டிகை நம்ம உணவிலே சேர்த்து கொண்டு வரலாம், குடிநீரிலே சேர்த்து கொண்டு வரலாம். அது நமக்கு பல நன்மைகளை தரும். சீரகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, சீர் ப்ளஸ் அகம் என்றால் அகத்தை சீர் பண்ணக்கூடியது. தொண்டைக்குழியிலிருந்து பெருங்குடல் வழி மலவாய் வரை இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளை, உள் உறுப்புகளை, சீரண மண்டல உறுப்புகளை சீராக்கக்கூடிய வல்லமை இந்த சீரகத்துக்கு இருக்கிறது. இதனால் என்னென்ன ஹீமோகுளோபின், குருதியினுடைய சிவப்பு நிறத்தை தரக்கூடிய அளவுக்கு இதனுடைய சத்து உள்ளது. அதனுடைய ஹீமோகுளோபினை அதிகரிக்கக்கூடிய தன்மையும் இந்த சீரகத்துக்கு இருக்கிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. பூஞ்சை மற்றும் நுண்ணுயிர் தொற்றுகளிலிருந்து காக்கும் சீரகம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஊக்க மருந்தாக இருக்கிறது. வயிற்றிலும் குடலிலும் உள்ள வாயுக்களை வெளியேற்றக்கூடியதாக இருக்கிறது. விட்டமின் சி போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியதுதான் பெருஞ்சீரகம். அப்போ பெருஞ்சீரக விதைகள் என்னென்னலாம் செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பை சுருக்கத்தை குறைத்து பண்பு அதனுடைய அளவை சரியான அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய தன்மை இந்த பெருஞ்சீரகத்துக்கு இருக்கிறது. மாதவிடாய் காலங்களை பிடிப்பு, வயிறு பிடிப்பு சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்கிறது. அதனுடைய நுகர்வு டயூரிட்டிக் பண்பு அதிகமாக இருப்பதனால அதனுடைய அந்த வாசனையே நமக்கு என்ன செய்யணும், சிறுநீரகம் மற்றும் சிறுநீர்ப்பை நோய்களை நிர்வகிக்க உதவக்கூடிய வாசனை பொருளாக இருக்கிறது. குமட்டல், வாந்தியிலிருந்து நிவாரணம். ஒரு சில வெந்தய விதைகளை இந்த பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து நாம் உட்கொள்கிற பொழுது பாலூட்டும் பெண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு பொருளாக, மருத்துவ பொருளாக பெருஞ்சீரகம் இருக்கிறது. இவற்றில் உள்ள ஆன்டிஹோல் பெண்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க பயன்படுத்தப்படுகிறது. ஆக இப்படி அற்புதமான இந்த மருத்துவ பொருளாக இருக்கக்கூடிய சீரகத்திற்கும் அந்த சீரகமே தெய்வமே இறைவனே சீரகமாகவும் இறைவனே பெருஞ்சீரகமாகவும் இறைவனே அன்னாச்சி பூவாகவும் இருப்பதாக இல்லை, இருந்து கொண்டிருக்கிறார். அதை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இறைவனுடைய தன்மாற்றத்திற்கு இந்த சீரகத்துக்கு நன்றி நன்றி, பெருஞ்சீரகத்துக்கு நன்றி நன்றி, அன்னாச்சி பூவுக்கு நன்றி நன்றி என்று பாராட்டி எப்பொழுதும் நன்றி உணர்வோடு எந்த உணவை உண்ணுகின்ற பொழுதும் எந்த பொருளை உண்ணுகின்ற பொழுதும் அதில் இருக்கின்ற சத்துக்கள் எல்லாம் எனக்கு இந்த உடலுக்கு முழுமையாக பயன் தர வேண்டும். அப்படிப்பட்ட உங்களுக்கு நான் மனப்பூர்வமாக நன்றி நன்றி, பூரண நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று நன்றி தெரிவிக்க வேண்டும். ஓம் குருகாந்தை சாய சச்சிதானந்த சிவம்.